ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா முட்டை மாஸ் எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி தோசைக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முட்டை மாஸ் ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை மாஸ் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. முட்டை ஒரு 4, தக்காளி 1, இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெப்பர் பொடி 1 டேபிள் ஸ்பூனு, வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் 2. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம 4 முட்டை எடுத்து வச்சிருந்தோம்ல, அதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு டேபிள் சால்ட்டும் பெப்பர் பொடி ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ முட்டையே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உடனே கிண்டாதீங்க, கொஞ்சம் லைட்டாக வெந்ததுக்கப்புறம் கிண்டி விடலாம். லைட்டாக சைடில் மட்டும் எடுத்து விட்டுக்கலாம். பொடி மாசோட இது கொஞ்சம் டேஸ்டாகவும் இருக்குங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த சைடு திருப்பி விட்டுக்கலாம். அப்படியே அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹையாக வச்சிங்கன்னா முட்டை வந்து அடியில் கருகிரும். எண்ணெய் சேர்த்து பண்ணாதான் வந்து வடைச்சட்டியில் வந்து அந்த முட்டை பிடிக்காது, இல்லைன்னா வந்து பிடிச்சிக்கும். அதனால எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கிண்டி விடுங்க, முட்டை ஓரளவுக்கு வேகிற வரைக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு முட்டை நல்லாவே வெந்துருச்சு. ரொம்ப உதிரி உதிரியா ஸ்பூனை போட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுறாதீங்க, கொஞ்சம் நல்லா பெரிய பீஸாவே தாங்க இருக்கணும். இதை வந்து ஒரு பிளேட்ல மாத்திட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, வேற பிளேட்ல மாத்தியாச்சு. இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி போடும் போது முட்டை வந்து முழுசாவே இருக்குங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். சின்ன சின்ன பீஸாக கொஞ்சம் பெருசாக வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். எப்படி பிடிச்சிருக்கோ சேஃப், உங்களுக்கு பிடிச்ச சேஃபில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம். இப்போ நல்லா அது பொரிஞ்சிருச்சு. இது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துடலாம்.
பச்சை மிளகாய் மேலே அடிக்குங்க, கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகாயும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூடவே வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்துடலாம். இதுக்கு வெங்காயம் வந்து அதிகமாக சேர்த்து பண்ணாதாங்க டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தோட அந்த முட்டை எடுத்து சாப்பிடும் போது கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் தக்காளி சேர்த்துடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து இது மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. டேபிள் சால்ட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி முட்டையிலையும் சேர்த்துருக்கோம். கல்லுப்பு சேர்க்காதீங்க, கல்லுப்பு சேர்த்தீங்கன்னா கரையாது. தூளுப்பே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் தக்காளி நல்லா வதங்கணும், வெயிட் பண்ணலாம். வெங்காயம் தக்காளி பாருங்க நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். கரம் மசாலா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி கிண்டி விடுங்க. இதில் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, ஒரு 1/4 டம்ளர் மட்டும், ரொம்ப சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் இந்த மசாலா சேர்த்துருந்தோம்ல அதோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். மசாலாலாம் சேர்த்துருந்தோம்ல அதோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிருச்சு. இப்போ இது கூட முட்டை எடுத்து கட் பண்ணி வச்சிருந்தோம்ல அதை சேர்த்துடலாம். முட்டையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. முட்டை உடையாம, உடஞ்சிடக்கூடாது. இது மாதிரி சைடில் போட்டு கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்க நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு மசாலாவோட. இதில் பெப்பர் பொடி எடுத்து வச்சிருந்தோம்ல அதை இதில் சேர்த்துடலாம். பெப்பர் பொடி வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்கணுங்க. அப்போ தான் முட்டைனாலே பெப்பர் சேர்த்து சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டில் கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான முட்டை மாஸ் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, முட்டை மாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தா உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.